வானத்தின் ஒளியிலே வந்த இயேசு, வையத்துள் வாழ்வாங்கு வாழும் இயேசு, உலகத்தை உய்விக்க வந்த இயேசு, உள்ளத்தில் எண்ணத்தில் உலவும் இயேசு, மானிடர் பாவத்தை ஏற்கும் இயேசு, மக்களின் துன்பத்தை போக்கும் இயேசு, ஏணியாய் எங்களை ஏற்றும் இயேசு, எந்நாளும் விண்ணாளும் இறைவன் இயேசு, ஏணியாய் எங்களை ஏற்றும் இயேசு, எந்நாளும் விண்ணாளும் இறைவன் இயேசு.
எவ்வகை பேராசைக்கும் இடம் கொடாதவாறு எச்சரிக்கையாயிருங்கள். மிகுதியான உடைமைகளை கொண்டிருப்பதால் ஒருவருக்கு வாழ்வு வந்துவிடாது. கிறிஸ்து இயேசுவிலே பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 18வது வாரத்திலே பயணிக்கிறோம். அறிவற்ற செல்வன் உவமை உண்மையான செல்வம் எதில் அடங்கியிருக்கிறது என விளக்குகிறது. இந்த உவமையை கூறிய இயேசு நம்மை பார்த்து கடவுள் முன்னிலையிலே செல்வம் சேர்த்து வைக்க கேட்கிறார். உலக பார்வையிலே செல்வம் சேர்த்து வைக்கும் மனிதர் மகிழ்ச்சியாக இருப்பதாக தோன்றலாம். பணம் பாதாளம் வரை போகும் என்றொரு கூற்றும் உண்டு. ஆனால் பாதாளத்தையும் எட்டுகிற சக்தி வாய்ந்த பணம் நம்மை பாதாளத்திற்கே இழுத்துச் சென்று விடாமல் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். மனித வாழ்வு நிறைவு பெற வேண்டுமென்றால் அதற்கு செல்வம் மட்டும் போதாது. மாறாக செல்வம் நம்மை கடவுளிடமிருந்து பிரித்துவிடக்கூடும். செல்வத்தையே தெய்வமாக கொள்வோரும் உண்டு. இவர்கள் செல்வம் திரட்டுவதற்காக எந்தவிதமான தியாகங்களையும் செய்ய தயங்குவதில்லை. ஏன் ஏமாற்று வழிகளையும் ஏய்ப்பு முறைகளையும் கையாண்டு கூட இவர்கள் செல்வம் குவிக்க நினைப்பார்கள். ஆனால் இத்தகைய முயற்சிகள் எல்லாம் ஒரு நாள் முடிவுக்கு வரும். அதுவே நம்மை விட்டு நம் உயிர் பிரிகிற நாள். இறப்பு எல்லா மனிதருக்கும் உண்டு. அதை முறியடிக்கிற சக்தி மனிதருக்கு இல்லை. வள்ளுவரும் இதை நெருநல் உளனொருவன் இன்றில்லை எனும் பெருமை உடைத்து இவ்வுலகு என கூறி போயிருக்கிறார். இவ்வளவுதான் இவ்வுலகத்தின் பெருமை என வள்ளுவர் கூறுவதிலே எதிர்ப்பொருளணி துலங்குவதையும் நாம் காணலாம்.
நிலையாமைதான் மனித வாழ்க்கையின் முடிவா அல்லது நிலையாமைக்கு அப்பாற்பட்ட நிலை வாழ்வு ஒன்று உள்ளதா என்று சிந்திக்க நாம் அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்தவ நம்பிக்கைப்படி கடவுள் நமக்கு எந்நாளும் நிலை நிறுத்தி நிற்கின்ற வாழ்வை வாக்களித்துள்ளார். அதுவே இம்மண்ணக வாழ்வின் உண்மையான உயரிய குறிக்கோளாகவும் நம் உள்ளத்திலே இருக்க வேண்டும். இவ்வுலக செல்வத்தை கொண்டு நாம் கடவுள் முன்னிலையிலே செல்வம் சேர்த்து வைக்க முடியும். இதற்கான வழியையும் இயேசு நமக்கு காட்டுகிறார். உங்கள் உடைமைகளை விற்று தர்மம் செய்யுங்கள், இற்று போகாத பணப்பைகளையும் விண்ணுலகில் குறையாத செல்வத்தையும் தேடிக்கொள்ளுங்கள் என்று லூக்கா புத்தகம் 12:33 சொல்லுகிறார். ஆகவே சுயநல போக்கும் பேராசையும் நம்மை ஆண்டு கொண்டு விட்டால் நாம் இவ்வுலக செல்வங்களை குவிப்பதிலேயே கருத்தாயிருப்போம். அச்செல்வங்களால் நமக்கு நிலையான மன அமைதியை தர இயலாது. ஆனால் பிறரன்பு எனும் இலட்சியம் நம்மில் உறுதியாக இருந்தால் நாம் தேவையில் உழல்வோரோடும் நம் செல்வத்தை பகிர்ந்து கொள்ள முடியும். அப்போது கடவுள் முன்னிலையில் செல்வம் சேர்த்து வைப்போம். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
விடிவெள்ளி நட்சத்திரமாய் உதித்த இயேசு, தாவீதின் மைந்தனாய் தோன்றிய இயேசு, தாழ்மையின் கோலம் ஏற்ற இயேசு, ஆலோசனை தரும் அன்பின் இயேசு, நோய்க்கொரு மருந்தென வந்த இயேசு, பரிசுத்த பார்வை என்றும் உள்ள இயேசு, பாவியை நேசிக்கும் பரமன் இயேசு, பாராளும் வேந்தனாய் வந்த இயேசு, பாவியை நேசிக்கும் பரமன் இயேசு, பாராளும் வேந்தனாய் வந்த இயேசு.